ஸ்தோத்திரமும் சாஸ்திரமுமானார் தாமே, பல்லுரையும் பாவல்லாமானார் தாமே, பழனை பதியாய் உடையார் தாமே, செல்லும் நெறியாற்ற வல்லார் தாமே, திருவாலங்காடுரையும் செல்வர் தாமே. செவ்வலரி பூவெடுத்து சிந்தையினில் உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் தாயே நான் பாடுவேன். சித்து விளையாடிடவே வருவாயம்மா, சித்து விளையாடிடவே வருவாயம்மா. அழகாக அலங்கரித்து அருகில் பல தீபம் வைத்து அன்னை உந்தன் திருப்புகழ் நான் பாடுவேன் தாயே நான் பாடுவேன். அருள் வாக்கு தந்திடவே வருவாயம்மா, அருள் வாக்கு தந்திடவே வருவாயம்மா. பச்சரிசி பொங்கல் வைத்து பக்தியுடன் பூஜை செய்து பழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் தாயே நான் பாடுவேன். பாலன் என்னை காத்திடவே வருவாயம்மா, பாலன் என்னை காத்திடவே வருவாயம்மா. கை நிறைய மலரெடுத்து கண்களிலே உன்னை வைத்து கன்னி தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் தாயே நான் பாடுவேன். காத்தருள வேண்டிடவே வருவாயம்மா, அம்மா காத்தருள வேண்டிட வருவாயம்மா. வருவாயம்மா அருள் தருவாயம்மா, வருவாயம்மா அருள் தருவாயம்மா. வாம
परिपालये दशहूतो हवैनामैतः तं वा एतं दशहूतगुं तन्तौ दशहोतेत्याचक्षते परोक्षेण परोक्षप्रियादिवहि देवाः सप्तहूतो परोक्षप्रियादिवहि देवाः तद्धूतो हवैनामैतः तं वा एतं सद्धूतगुं तन्तौ सद्धोतेत्याचक्षते परोक्षेण परोक्षप्रियादिवहि देवाः हंसहूतो हवैनामैतः तं वा एतं हंसहूतगुं तन्तौ हंसहोते।
சாங்கிரஹண்யேத்யாதிரே இமாம் கலசாகும் சங்கிரஹாணேதி துவாதசாவத்னிரசனா பவதி துவாதசமாசாः சம்வத்சரः சம்வத்சரமேவாவருந்தே வருந்தே பவதி ஊர்வைமஞ்சாः ఊర్ధ్వమేవావరు చిత్రం వా ఏతత్కర్మ యోధస్వమేధ సమృద్ధి రథదీపం దర్శయామి.
நக்ஷத்ரேभ्यो नमः। अग्निर्नः पातु कृत्तिकाः नक्षत्रं देवमिन्द्रियम् इदमासां विचक्षणम् अविरासञ्जुहोतन यस्य भाति रश्मयो यस्य केतवः यस्येमा विश्वा भुवनानि सर्वाः सकृत्तिकामिरविसंवसानः अग्निर्नो देवस्तु विते ददातु। नक्षत्रदीपं दर्शयामि। सुमङ्गलीरियं वधूरिमां प्रपश्यते सौभाग्यवत्यै दत्त्वा यातां बहुफलेत् इमां समुद्रमेद्धत्तु पुत्रादिभ्रतां कुरु यथास्या पुत्राणादेभिः देवा भवन्तु त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिबन्धना मृत्योर्मुक्तीयमामृतात्। कर्पूरदीपं दर्शयामि। हंस हंसाय विद्महे परमहंसाय धीमहि तन्नो हंस प्रचोदयात्। हंसदीपं दर्शयामि। त्रातारमिन्द्रववितारमिन्द्रं हवे हवे सुहवगुं सोरमिन्द्रवो हुवेन शक्रं पुरुहूतगण उभेन यजामहे उभेन यजमानाः अक्रूरेणैव सत्यस्यामृतवो हरिः। नमो अस्तु सर्पेभ्यो ये च अन्तरिक्षे ये भुवना पुण्यं नक्षत्रमिदं विधां तत्र राजा वरुणोऽधिराजः नक्षत्राणां प्रभुस्तः सौ देवेभ्यः दीर्घमायुः। பூஜைகள்லாம் செய்வித்து இப்ப அம்மா ரொம்ப சந்தோஷமா இருப்பாளாம். இப்ப நம்ம என்னெல்லாம் கேட்கிறோமோ அது எல்லாத்தையும் அம்பாளானவன் அனுகிரகம் பண்ணுவான். அதற்காக இப்ப நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சாதிகே சரண்யே த்ரயம்பிகே நமஸ்தஸ்யை நமோ நமஹ. முப்பத்து முக்கோடி தேவரும் பூஜிக்கும் எப்பொழுதும் எவரும் தொழுதேத்தும் பராசக்தி படவேட்டம்மன் அருளினாலே எங்களது வாழ்விலே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அழகும் புகழும் வாழ்நாள் வெற்றியும் ஆகுநல்லூர் தொகை தரும் பதினாறு செல்வங்களும் தந்தருளி எல்லாம் வல்ல படவேட்டம்மனே அனுகிரகம். மணி அடிச்சு எல்லாரும் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. நைவேத்தியம் பண்ணதை தொடர்ந்து சின்ன கட்டியா கற்பூரம் ஏத்தி தீபாராதனை பண்ணணும். அம்பாளுக்கு இங்க தீபாராதனை ஆகும்போது அதே வேளையில எல்லாரும் தீபாராதனை பண்ணணும். சிறிய கட்டியா ஏத்திக்கோங்க.
முதல்ல அம்பாளுக்கு அந்த சக்கரை பொங்கலை நீர் வராங்க, சக்கரை பொங்கல் வச்சு சுத்தி ஜலம் விட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. அதை தொடர்ந்து இங்க அம்பாளுக்கு தீபாராதனை ஆகக்கூடிய அதே வேளையில எல்லாரும் கற்பூர தீபாராதனை பண்ணுங்க. வாசிய வாசுங்க. ஆறுக கடல்கள் வாழ்க, வானம் வாழ்க, வெற்றி பொற்கை வாழ்க, புறம் வாழ்க, செவ்வேல் ஒளியாங்கை வாழ்க, யானாய் யானை வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க அடியாரெல்லாம். ஒன்பது தினங்கள் போர் செய்து பத்தாவது தினம் மகிஷாசுரன் சொல்லக்கூடியதான கொடிய அரக்கனை வதம் செய்து விஜயம்னு சொல்லக்கூடியதான வெற்றியை கண்ட நாள். அப்படியான விஜயதசமி தினமன்று அம்பிகையானவள் மகிஷாசுரமர்த்தினியாக உருவெடுத்திருந்து சரியாக மாலை ஆறு மணிக்கு மேலாக தீபாராதனைகள் செய்வித்து அம்பிகையானவள் மாட வீதி புறப்பாடு செல்ல உள்ளாள். எழுந்து கிளம்ப வேண்டாம். எல்லாரும் இருக்கிற இடத்துல இருந்து ஆர்த்தி எடுத்து குங்குமம் வாங்கிக்கோங்க.